முதல்ல நான் ஸ்லீவ்லெஸ் போடுறதே வந்து யூடியூப்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிக்காது. இந்த ட்ரெஸ்ஸுன்றதா இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கட்டும், இன்னொரு நாலு பேருக்காக நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது எனக்கு இந்த ட்ரெஸ்ஸில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா, நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்னா அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். சரி, மற்றவங்களுக்காக நம்ம மாற்றிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி மாற்றிக்கிட்டே போக வேண்டியது. அப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
குண்டா இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது, இது எதுவும் கிடையாது. அதே மாதிரி குண்டா இருக்கிறவங்க ஒல்லி ஆயிட்டு தான் இதை போடணும்னு இல்லை. இந்த குண்டாலேருந்து ஒல்லி ஆகுற வரைக்கும் உள்ள டைம் கேப்பு, அந்த ஏஜ் நாங்கள் மிஸ் பண்ணிடுவாங்கல்ல. ஸோ அதில் போட்டுக்க வேண்டியதானே இது.
ரீசெண்டா வந்து இந்த சுகர் பேபியோட வீடியோ.
சுகர் பேபின்றது வந்து என்னன்னா, அந்த பாட்டு ரொம்ப நல்லா எனக்கு பிடிச்சிருந்தது, அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, ஏன் நம்ம யூடியூப்ல போஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் போஸ்ட் பண்ணேன். பட் நிறைய பேருக்கு வந்து முதல்ல நான் ஸ்லீவ்லெஸ் போடுறதே வந்து யூடியூப்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிக்காது. இந்த ட்ரெஸ்ஸுன்றதா இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கட்டும், இன்னொரு நாலு பேருக்காக நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது எனக்கு இந்த ட்ரெஸ்ஸில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா, நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்னா அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். சரி, மற்றவங்களுக்காக நம்ம மாற்றிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி மாற்றிக்கிட்டே போக வேண்டியது. அப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம எப்போதுமே என்னோட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் இக்னோர் பண்ணிடுவேன்.
ம்.
எஸ், சம்டைம்ஸ் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை உட்காந்து படித்து பார்த்து நான் சிரிச்சுப்பேன். தனக்கு பிடிச்ச விஷயத்த லைஃப்ல நிறைய பேர் செய்யாம இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு இது பிடிக்காது, மாமியாருக்கு இது பிடிக்காது அப்படின்னு. அப்புறம் அவங்க லைஃப் அவங்க எப்பதான் வாழ போறாங்க?
ஸோ இன்னைக்கு நம்ம கூட கிளாஸியான ஸ்னாசி தமிழச்சி இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்னாசி தமிழச்சி அது மீனிங் சொல்லுங்க பாப்போம்.
ஸ்னாசினா ஸ்டைலு, தமிழ்னா நான் தமிழ் பொண்ணு.
Okay
நிறைய பேருக்கு நான் வீடியோல பார்க்கும்போது தமிழ் பொண்ணுன்னு தெரியல, ஏதோ நார்த் இந்தியன் அந்த மாதிரி தான் நினைச்சு தான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு தமிழ் பொண்ணு தான், ஆனால் அந்த அடக்கொடக்கமான தமிழ் பொண்ணு இல்லை, ஒரு ஸ்டைலான தமிழ் பொண்ணு, அதான் மீனிங்.
okay
stylish தமிழச்சின்னு ஏற்கனவே இருக்கு நேம்.
ah
நம்ம யூடியூபுக்குன்னு ஒரு நேம் வைக்கும் போது யாரும் யூஸ் பண்ணாத நேமா இருக்கணும்ல. ஸோ ஸ்டைலுக்கு வந்து சினனம் தேடிட்டு இருக்கும்போது எனக்கு ஸ்னாசி கிடைச்சிட்டு Snazzy Tamilachi.
that's so nice. இந்த ஸ்னாசி எப்படி கண்டுபிடிச்சீங்க நீங்க அந்த மாதிரி சின சினனம் போட்டு?
இல்லை, என் விக் விக்ரம் தான். விக்ரம் வந்து வெக்காபுலரியில வந்து சூப்பர் என்னைய விட.
ஓகே ஆ
ஸோ அவங்க நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இங்கிலீஷ்லாம். ஸோ அவங்க தான் அந்த சினனம்லாம் எனக்கு நிறைய ரெக்கமெண்ட் பண்ணது. அதில் இந்த ஸ்னாசி ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது.
ஸோ திவ்யா விக்ரம் தான் உங்களோட நேம்ல.
ம் ம்
இப்போ இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? எந்த டைம்ல இல்லை எந்த இயர்ல வந்து இன்ஸ்டாக்குள்ள நீங்க உங்களோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க ஒரு பப்ளிக்கா?
ஸோ நான் வந்து ஐடி ப்ரொஃபஷனலாக இருந்தேன். அப்போலேருந்தே சைட் பை சைட் வந்து எனக்கு இந்த டான்ஸ்லாம் வந்து பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அப்போ என்ன பிளாட்ஃபார்ம் வந்தது, டப் ஸ்மாஷ், மியூசிக்கலி, அதுக்கப்புறம் டிக்டாக் ஆச்சு.
யா
டிக்டாக் பேன் பண்ணோன்னா கரெக்டாக யூடியூபுக்கு வந்துட்டேன். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் அதுக்கப்புறம் ரீல்னு ஒரு ஆப்ஷன் வந்தது. ஸோ அதுலேயும் போட ஆரம்பித்தேன். அப்போ யூடியூப்ல ஷார்ட்ஸ்னு வந்தது. ஸோ எதில் நான் இல்லை, நான் எ- எல்லா நாளுமே பண்ணிட்டு தான் இருந்தேன். சரி, சில பேருக்கு வந்து அஹ், சில விஷயம் பிறந்ததுலேருந்தே பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அது மாதிரி தான் டான்ஸ். இப்போ வந்து உங்களோட லவ் லாங்குவேஜ் எதுன்னு கேட்டா சில பேர் ஃபுட்டுன்னுவாங்க, சில பேர் வந்து அவுட்டிங்னுவாங்க. என்னோட லவ் லாங்குவேஜ் வந்து it's dance, expressions, food. இது ரெண்டும் தான். டான்ஸும் ஃபுட்டும் தான். ஸோ அந்த மாதிரி.
அண்ட் உங்களோட டான்ஸ்க்கு ஒரு கிரேசி செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க.
அப்படியா?
ஏன்னா நீங்க, ஆமா, நீங்க ஆடு, நான் அதுல one of the fan. Because நீங்க ஆடும்போது அது ரொம்ப எமோஷ்னலா இன்வால்வ் ஆகி அது அவ்வளோ அழகா எமோட் பண்றீங்க. ரீசெண்டா வந்து இந்த சுகர் பேபியோட வீடியோ வந்து எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா ஒண்ணு வந்து நம்மளோட பாடியை நம்ம லவ் பண்ணணுன்றது தான் உங்களோட ஒரு முக்கியமான மோட்டோவா இருக்கு. அண்ட் இப்போ அதுல வந்து சில சாங்ஸ், இப்போ அவங்க த்ரிஷாவை நம்ம பார்க்கும்பொழுது பா என்ன எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க, அது என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பட் நம்மளும் வந்து we can also do, நம்மளும் நம்மள என்ஜாய் பண்ணி நம்ம ஜாலியாக பண்ணணும் தான் அந்த ரீல் வந்து எங்களுக்கு அப்படிதான் பிடிச்சது. ஆனா இப்போ அந்த ரீல் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, உங்களோட வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங்க்கும் அண்ட் நீங்க போடக்கூடிய ஒரு கண்டென்ட்டுக்கும். ஆனா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் பார்க்கும்பொழுது எங்கேயோ வந்து அஹ், என்ன என்ன நீங்க இப்படி பண்றீங்க, ஏன் இந்த மாதிரி போடுறீங்க, இல்லையே அப்படின்ற சில கமெண்ட்ஸ் இருந்துச்சுல. நாங்க இப்படி வந்து இந்த- இந்த மாதிரி வேண்டாம், சோ அந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ், பட் அதே நேரத்துல மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்காத கமெண்ட்ஸ். சோ அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக போத்தா எனக்கு வந்து எனக்கு வந்து டூ டிஃப்ரெண்ட் ஆடியன்ஸ் இருக்காங்க. இப்போ யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஃபேமிலி ஓரியன்ட் ஆடியன்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து என்னை கிளாமராக பார்க்க விரும்ப மாட்டாங்க. இன்ஸ்டால வந்து அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட், கொஞ்சம் வந்து ஏற்கனவே வந்து ஒர்க் பண்றவங்க, இல்லை வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கிறவங்க, எ- அவங்களுமே மாடர்னாக இருக்கிறவங்க இருக்கிறதுனால அங்கே வந்து நான் மாடர்னாக போட்டு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எப் எப்போதுமே இது உண்டு ஆரம்பத்துலேருந்தே. பட் சுகர் பேபின்றது வந்து என்னன்னா, அந்த பாட்டு ரொம்ப நல்லா எனக்கு பிடிச்சிருந்தது, அந்த saree ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, ஏன் நம்ம யூடியூப்ல போஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் போஸ்ட் பண்ணேன். பட் நிறைய பேருக்கு வந்து முதல்ல நான் ஸ்லீவ்லெஸ் போடுறதே வந்து யூடியூப்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிக்காது.
ம்.
சி இங்க பாருங்களேன், இந்த ட்ரெஸ்ஸுன்றதா இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கட்டும், இன்னொரு நாலு பேருக்காக நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது எனக்கு இந்த ட்ரெஸ்ஸில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா, நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்னா அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். சி மற்றவங்களுக்காக நம்ம மாற்றிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி மாற்றிக்கிட்டே போக வேண்டியது. அப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம எப்போ வாழ முடியும்? ஆஹ் குண்டா இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது, இது எதுவும் கிடையாது. அதே மாதிரி குண்டா இருக்கிறவங்க ஒல்லி ஆயிட்டு தான் இதை போடணும்னு இல்லை. இந்த குண்டாலேருந்து ஒல்லி ஆகுற வரைக்கும் உள்ள டைம் கேப்பு, அந்த ஏஜ் நாங்கள் மிஸ் பண்ணிடுவாங்கல்ல. ஸோ அதில் போட்டுக்க வேண்டியதானே, இதுல என்ன இருக்கு? ஸோ எனக்கு வந்து எப்போதுமே என்னோட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் இக்னோர் பண்ணிடுவேன். எஸ், சம்டைம்ஸ் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா அதை உட்காந்து படிச்சு பார்த்து நான் சிரிச்சுப்பேன். இவ்வளோதானே மக்கள், அவ்வளோதான். சி அவங்க இல்லாம நம்ம இல்லை. இந்த அளவுக்கு நம்மளை ஏத்தி விடுறது அவங்க தான். நான் இந்த ஒரு ட்ரெஸ் போட்டதுக்காக நம்மள கேவலமா பேசுறது அவங்க தான். நாளைக்கே திருப்பி நான் வேற மாதிரி நல்லா போட்டாலும் திருப்பி அவங்க என்ன புகழ தான் போறாங்க. சி அவங்க மென்டாலிட்டி வந்து it's different. அவங்க வியூஸ் வந்து நம்ம மதிக்கிறேன். அதனால தான் நான் கமெண்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். They have the rights to comment. But அதை அக்செப்ட் பண்ணிக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான்.
எதை பண்ணணுமோ அதை மட்டும் நான் பண்ணிப்பேன். So it's like that.
That's nice. ஆனா வந்து இப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உங்களுக்கு வந்து லைக் கம்ஃபர்டபுள், எனக்கு புடிச்சிருக்கு, நான் பண்றேன்றது டோட்டலி அக்செப்டபிள் அண்ட் அப்படிதான் இருக்கணும். பட் அதை தாண்டி உங்களுக்குள்ள ஏதாவது தாட்ஸ் இருக்குமா? ஐயோ! நமக்கான ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு ஏத்த மாதிரி பண்ணணும், இது பிடிக்காம போயிடுமோ?
நான் ஒன்றும் அது சுகர் பேபி மாதிரி சாங்ஸ் மட்டுமே பண்ணுறது இல்லையே.
ம், ம்.
இப்போ நீங்கள் என்னோட யூடியூபும் எடுத்துக்கோங்க, இன்ஸ்டாவும் எடுத்துக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அப்படியே ஒரு இடுப்பு கூட தெரியாத மாதிரி ஒரு சாரீ கட்டி பண்ணியிருப்பேன். ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போட்டு மாடர்னாக பண்ணியிருப்பேன்.
ஓகே.
ஒன்றில் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ட் ஷார்ட்ஸ் போட்டு பண்ணியிருப்பேன். ஒன்றில் இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டிருப்பேன். See, I'm covering all the audience தான். ஆக்சுவலாக டு பி ஆனஸ்ட் நான் ஆடியன்ஸ்க்காக இது நான் பண்ணுற ஒரே விஷயம் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் தான்.
யா.
இந்த ட்ரெஸ்ஸிங்கோ இது எல்லாமே அவங்களுக்காக கிடையாது, எனக்காக.
ம்.
நான் பண்ணுற என்னோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணுறது மட்டும்தான் அவங்களுக்காக. அவங்க இப்போ என்னோட வீடியோ பார்க்குறாங்களா காலையில், ஓகே ஃபைன், அப்பா ஒரு நான் ஜாலியாக இருக்குது, ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, அப்படி ஒரு தாட் வரணும். இல்லை இந்த பொண்ணே இந்த உடம்பு வச்சுட்டு ஆடுது, ஏன் நம்மளால ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க அவங்களோட ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளில வந்தாங்கன்னா எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்.
யா.
மூணாவது, தனக்கு பிடிச்ச விஷயத்த லைஃப்ல நிறைய பேர் செய்யாமல் இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு இது பிடிக்காது, மாமியாருக்கு இது பிடிக்காது அப்படின்னு. அப்புறம் அவங்க லைஃப் அவங்க எப்போதான் வாழ போறாங்க? இப்போ இப்போ நான் மீடியாவில் இருக்கேன், ஏன் என்னோட மாமனார் மாமியாருக்கு மட்டும் இது ஃபர்ஸ்டே பிடிச்சிரும்னு கேட்டால் கிடையாது. நம்ம வந்து அதுக்கு டைம் எடுக்கும்.
யா.
We have to give that space. So அது எல்லாமே டைம் எடுக்கும். அவங்களுக்கு பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு நினச்சா லைஃப்ல செய்யவே முடியாது. ஸோ இதெல்லாம் இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கட்டும் தான் என்னோட லைஃப்பை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நான் காட்டுறேன். எல்லாத்துக்கும் ஸ்ட்ரகிள் இருக்கும். ஈவன் நான் இந்த குண்டா இருக்கிறத ஒல்லியாக்குறது கூட ஒரு ஸ்ட்ரகிள் தான். அதனால தான் என்னோட டயட்டிங், என்னோட வெயிட் ரிடக்ஷன் எல்லாத்தையுமே நான் போட்டுட்டு வரேன்.
ம். யா.
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருக்குன்னு நான் போட்டுட்டு வரேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும், வித்தின் நைட்குள்ளெல்லாம் யாரும் ஒல்லியாக முடியாது. நேச்சுரலாக பண்ணால் it will take two years time, three years time, அது புரியணும். ஸோ அதுக்காக தான்.
ஓகே. நீங்க கூட சொன்னீங்க. இப்போ கண்டிப்பா உங்க ஃபேமிலில அ அம்மா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், இல்ல மாமனார், மாமியார் அவங்களோட ஒரு அ செக்யூரிட்டின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்க வந்து யோசிப்பாங்கல்ல, நம்மளோட வீட்டு பொண்ணாச்சே, இப்ப என்ன என்ன சொல்லிட போறாங்க?
ம்
கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அவங்க என்ன சொல்றாங்க? உங்களோட வீடியோஸ் பார்த்துட்டோ, இல்ல இந்த மாரி positive comments plus negative comments அவங்க அத எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
இப்போ எங்கள் இன்லாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கமெண்ட்ஸ் படிக்கிறாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது. பட் அவங்க வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இது வரைக்கும் கமெண்ட்ஸ் பற்றி என்கிட்ட எதுவும் கேட்டதில்லை, விக்ரம் கிட்ட எதுவும் கேட்கறதில்ல. பட் இந்த மீடியாலாம் தேவையான்னு கேட்பாங்க.
ஓகே.
பட் ஒரு ஆரம்பத்தில் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே அவளுக்கு அந்த ஃபீல்டு பிடிச்சிருக்கு, அவ போறா, அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட் அவளுக்கு இருக்கு, அவங்க லைஃப்குள்ள நம்ம எதுக்கு, அவங்க சந்தோஷமா அந்த ஒரு ஸ்டேஜுக்கு அவங்க வந்துட்டாங்க.
ஓகே.
ஓகே, எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கழுவி ஊத்துறதுல மாமனார் மாமியார் மோஸ்ட்லி ஊத்த மாட்டாங்க. நம்ம பெத்த அம்மா அப்பா தான் ஊத்துவாங்க கழுவி.
<laughs> கரெக்ட்டு.
ஆரம்பத்துல கேட்டாங்க, நல்லா படிச்சு ஒரு இன்ஜினியரிங் படிக்க வச்சேன், நீ என்னடானா ஒரு ஆஃபீஸ்ல உட்காந்து ஒரு மேனேஜரா உன்னை பார்ப்பேன்னு நினைச்சா, நீ என்னடானா இப்படி உட்காந்து Reels சினிமா இப்படி போயிட்டியே என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு யோசனையா தான் இருந்துச்சு. இந்த ஃபீல்டு வேணுமா யோசிச்சுக்கோ, மந்த்லி சேலரி எல்லாம் விட்டுட்டு போற அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் இன்கம்ன்றதெல்லாம் பெருசா இருக்காது, நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிற வரைக்கும் தான், ஒரு ஒரு ஸ்டாண்ட் வர வரைக்கும் தான். அப்புறம் தான் நமக்கு ப்ரொமோஷன்ஸ் கூட வரும் இல்லையா அப்போல்லாம்.
ம். யா.
ஸோ அவங்களுக்கு அப்ப புரியல. பட் ஒரு ஒன் இயர் ஆனதுக்கு அப்புறமும் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க உங்க பொண்ணு சூப்பரா ஆடுறாங்க, நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஓகே உங்களுக்கு புரிய வந்தது. ஃபர்ஸ்ட் உங்களுக்குலாம் யூடியூப்னா என்னன்னு அப்பெல்லாம் தெரியாதுல்ல.
ம்.
ஸோ அப்போதான் பூன் ஆயிட்டு இருந்த சமயம். அந்த கோவிட்ல தான் அது ஆக்சுவலாக பயங்கரமா பூன் ஆச்சு.
யா யா யா.
நான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல தான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன். டிக்டாக் க்ளோஸ் பண்ண போறாங்க, ஸோ இப்போ என்ன பண்றது, சரி அப்போ எல்லாம் யூடியூபுக்கு வாங்க அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணது. அப்போல்லாம் ஷார்ட்ஸும் இல்லை, லாங் வீடியோ தான்.
ம்.
ஸோ அப்படி ஆரம்பிச்சுதான். பட் ஒரு போக போக நம்ம அந்த ஏர்னிங்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஃபேமாக இருக்கட்டும், இல்லை அது மூலியமாக கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கட்டும், இதுவும் ஒரு ஃபீல்டு தான், இதுவும் வந்து ஒரு வி- வ- வகையான ஒரு கௌரவமான ஒரு வேலை தான் அப்படின்னு அவங்களுக்கு புரியிற வரைக்கும் அந்த ஸ்ட்ரகிள் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ பாருங்க, நான் க- யாராவது என்ன கமெண்ட் பண்ணா நான் ரிப்ளை பண்ண முன்னாடி என்னோட ஃபாலோவர்ஸோ இல்லை எங்க அம்மா அப்பாவே போய் திட்டிட்டு இருப்பாங்க, நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு.
ஓ! ஸோ அப்பா அம்மா அப்ப இன்ஸ்டா யூஸ் பண்றாங்க.
ஆ அதெல்லாம் பண்ணுவாங்க பண்ணுவாங்க அதெல்லாம் எல்- எல்லாமே ஃபர்ஸ்ட் லைக் என் ஃபேமிலிலேருந்து தான் வரும்.
ஓகே. ஆஹா! That's so nice. I think நீங்க அத வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
உங்களோட கன்சிஸ்டன்ட் of work.
அவங்களுக்கு ஆக்சுவலா சி நம்ம ஃபேமிலி வந்து நம்மளுக்கு சப்போர்ட் எல்லா விதத்துலயுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு அது புரியணும்.
Yeah.
புரியிற வரைக்கும் நம்மள திட்டிட்டு தான் இருப்பாங்க. புரிஞ்சிருச்சுன்னா அவங்கள விட நல்லா சப்போர்ட் பண்றவங்க யாருமே கிடையாது.
Yes.
அந்த புரிய வைக்கிற கடமை நம்மளோடது. ஆ.
அண்ட் நீங்க ஒரு அழகான கம்யூனிட்டி வந்து உங்களுக்காக சேர்த்து வச்சிருக்கீங்க. என்னன்னா, எப்பயுமே சப்பி கேர்ள்ஸ், பிளஸ் சைஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, அ ரொம்ப வந்து அத பாடி ஷேம் பண்ணி பேசிட்டு இருந்தத தாண்டி இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களும் வீடியோ போட ஆரம்பிச்சதுல இருந்து நீங்களுமே எவ்வளோ பேர வந்து அவங்களோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்தும், அவங்களோட ஒரு லைஃப்ல வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டுட்டு வந்திருக்கீங்க. அண்ட் முக்கியமா உங்களோட காஸ்டியூம்ஸுமே வந்து அது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்து உங்களோட காஸ்டியூம்ஸ் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம். டைவ் இன் ஆகிடலாமா?
ஆ ஆயிடலாம்.
எஸ், ஃபர்ஸ்ட் காஸ்டியூம். ஸோ உங்களோட இந்த லாவெண்டர் காஸ்டியூம் பத்தி சொல்லலாமா? ரொம்ப அழகா இருக்கு.
ஆ என்கிட்ட லாவெண்டரே இல்லாம இருந்தது. ரொம்ப நாளா வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஆன்லைன்ல இது கிடைச்சது. இது இப்போ மேக்ஸே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி உங்ககிட்ட இருக்காது. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்களால தான் அந்த சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் கூட கொண்டு வந்திருக்காங்க. அதுல கிடைச்சது தான் இந்த மாதிரி பேண்ட்ஸு. அதுவும் இந்த கார்கோ பேண்ட்ஸ்னா நான் ஒரு பைத்தியம்.
ஓகே. ஆ.
ஏன்னா என் சைஸ்க்கு கிடைக்கிறது கஷ்டம். எங்கெல்லாம் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் போறதெல்லாம் வாங்கி வச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி.
நைஸ். இப்போ நீங்க சொன்னீங்களே இந்த சைஸ்க்கு வந்து கிடைக்கிறது கஷ்டம்.
தென் ஆ
இது வந்து முன்னாடி இருந்துச்சா? அதாவது மேபி ஒரு ஒரு கொஞ்சம் ஆ.
சத்தியமா கிடையாது. முன்னாடியெல்லாம் சைஸே கிடைக்காது.
ஆ, ஆ.
அப் நான்லாம் இதுக்காக அப்ராட்ல என் ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சி, இல்லை எங்கள் அக்கா அப்ராட்ல இருக்கா அவகிட்ட சொல்லி அங்கே இருக்கும் சைஸஸ் ப்ளஸ் சைஸை அங்கேருந்து நம்ம வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
ம்.
அது இப்போதாங்க நம்மளுக்கு ப்ளஸ் சைஸே கிடைக்குது. அப்போல்லாம் ப்ளஸ் சைஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் குர்த்தியோ இல்லை இந்த அம்பர்லா கட் சுடிதாரோ ஒரு அஞ்சு எக்ஸல் வரைக்கும் வச்சிருப்பாங்க கடையில். அதை தாண்டி ஏதாவது ஃபேன்சியாக கிடைக்கும்னு சொல்லுங்க. ம்ஹும். துணி எடுத்து தான் தைக்கணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஈவன் நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆடு பார்க்குறீங்க, டென் எக்ஸல் வரைக்கும் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
யா.
ஸோ எனக்கு அது பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்கு. சி வெயிட் குறைக்கணுன்றது நல்ல விஷயம் தான், ஃபிட்டான வேர்ல்டுக்குள்ளே வரணுன்றது நல்ல விஷயம் தான். ஆனால் என்னன்னா இந்த ஃபிட்டான வரத்துக்குள்ள வரைக்கும் என்ன ட்ரெஸ் போடணும்? நீங்கள் இப்போ ஒரு ஜீன்ஸ் போடணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நான் ஒரு ஷார்ட் ஸ்கர்ட் போடணும்னு நினைக்கிறேன், போடாமல் இருக்க முடியுமா? ஸோ அதுக்கான சைஸ் மார்க்கெட்டில் வேணும் தானே. நல்ல விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன்.
முன்னாடிலாம் வந்து துணி எடுத்து தைக்கணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஸோ ரொம்ப நாளா நீங்க துணி டெய்லர் கடையில சொல்லி தைச்சு அந்த மாதிரி தான் போடுவீங்க.
ஆமாம்மா, அப்படிதான்.
இப்போ நம்மளுக்கு சில குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் நெக்காக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் ப்ராட் க்ளோஸ் நெக்காக போட்டால் இருக்கிற கு- இருக்கிற குண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக காட்டும், காலர் நெக் இதெல்லாம். ஸோ கொஞ்சம் ஒயிட் கட்லாம் போட்டால் இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் வேணும்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தானே ஆகணும். இப்போ தானே அந்த இதெல்லாம் ஆ, வ- கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ வந்து பார்க்கும்பொழுது compared to before plus size பீப்புளுக்காகவே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வர ஆரம்பிச்சிருச்சா மார்க்கெட்ல?
ம்.
ஓகே.
ஆக்சுவலாக நிறைய வர ஆரம்பிச்சிருச்சான்னு எனக்கு ஆன்சர் கிடையாது. அதுக்கு எஸ்ன்னு நான் சொல்ல முடியாது. பட் வர ஆரம்பிச்சிருக்கு, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. முன்னாடி ஒரு நாலஞ்சு டிசைன் இருக்கிற இடத்துல இப்போ ஒரு பத்து டிசைன் இருக்கு. இனிமே ஃபுல் ஃபிளெஜ்டாக வரல. சில ஸ்டோர்ஸ் மட்டும் தான் ப்ளஸ் சைஸ்க்காகனே இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்டோர் தான் இப்போ நான் ஓப்பன் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. It's called Size Beyond. அந்த இதில் வந்து எப்படின்னா, it's from extra small to fifteen X L size range வரைக்கும் நாங்கள் கவர் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி நல்ல ட்ரெஸ், என்ன மாதிரி நல்ல ஒரு மாடர்னான ட்ரெஸ் வந்து என்னோட ஃபாலோவர்ஸும் வியர் பண்ணுன்றதுக்காகவே கோரில் ஆரம்பிச்சது தான் இந்த பிஸ்னஸ், நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து.
அண்ட் நீங்க இந்த கார்கோ பேண்ட் பத்தி கூட சொன்னீங்க. இப்போ கார்கோ பேண்ட் வந்து நிறைய பேருக்கு வியர் பண்ணணும்னு ஆசை இருக்கு. ஆனா நான் இது யாருமே ஃபெயில் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் இப்போ எனக்குமே பேண்ட் கம்ஃபர்டபுள்னா கம்ஃபர்டபுள், பட் சம்டைம்ஸ் வந்து ஸ்கர்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
ஆமாம்.
என்னன்னா எந்த இடத்துலையுமே எனக்கு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபிட்டிங்காக ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்காது.
ம்
இப்போ கார்கோ பேண்ட்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறோம், இல்லை ஜீன்ஸ் பேண்ட்ஸ்லாம் வியர் பண்ணுவோம், இந்த இடத்துல முக்கியமாக டம்மி ஏரியாலலாம் நமக்கு வந்து ரொம்ப இழுத்த மாதிரி ஃபீல் ஆகும்ல.
ம்
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குமா, இல்லை அந்த மாதிரி இல்லாமல் எப்படி பேண்ட்ஸ் சூஸ் பண்ணுறது?
ஸோ அதுக்கு வந்து ஃபோக்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஆக்சுவலி ஃபோக் இது நிறைய பேருக்கு இது ஒரு இன்ஃபர்மேஷனாக கூட இருக்கலாம். ஃபோக் இன் the sense உங்களோட இந்த ஸ்டொமக்லேருந்து ஆரம்பித்து கீழ் வழியாக அந்த பேக் வரைக்கும் போகிற கர்வ்.
ம்.
இது என்ன ஆகிடும்னா, ரெடிமேட் நீங்கள் எடுக்கிற ஜீன்ஸ்ல வந்து ரொம்ப இறக்கி வச்சிருவாங்க. நீங்கள் உட்காரும்போது கீழே அது தடுக்கும். இல்லை உங்கள் வயிறு நிறையா இருக்கும், இல்லை பேக் ஏரியாஸ் நிறையா இருக்கிறவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
யா.
ஸோ ஃபோக் ஏரியா கம்மியாக இருக்க மாதிரி உங்களோடது மெஷர் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ உங்களோடது ஒரு ஃபார்ட்டி ஒன் வருதுன்னா எதிர் ஃபார்ட்டி ஆர் ஒரு இந்த பக்கம் ஒரு ஃபார்ட்டி டூ வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலே இருந்தாலும் அல்ல அதுக்கு ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு உட்காரும்போது கம்ஃபர்டபுளாக இருக்காது.
ம்.
ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரு விஷயம்.
ஸோ அந்த இது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து காஸ்டியூம் வாங்கணும்.
ஆ அது அதுக்கேற்ற மாதிரி எல்லா பேண்ட்ஸுமே வந்து உங்களுக்கு இருக்காது. இப்போ ஹை வேஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ராப்ளம் இருக்கும், லோ வேஸ்ட்டில் இந்த ப்ராப்ளம் இருக்காது.
ம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வியர் பேண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு தடவை நீங்கள் போய் செக் பண்ணி பா உங்களுக்கு அந்த பேண்ட்டை பார்த்தாலே தெரியும்.
ஓகே.
இந்த ஃப்ரண்ட்டில் அந்த ஜிப்கோட எண்டு இருந்து ரெண்டு கால் பிரியுது பார்த்தீங்களா, அந்த ஹைட் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆ.
அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.